இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா கோலமாவு தாங்க. பழைய கோலமாவு எப்படி புதுப்பிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ மார்கழி மாதம் நம்மளுக்கு பிறக்க போகுது இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம புது கோலமாவு வாங்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்ம ஏற்கனவே போட்டு எடுத்து மீதமுள்ள மாவு தாங்க இதெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிறதெல்லாம் பார்த்தா தெரிஞ்சு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக கட்டி கட்டின மாதிரி இருக்கும், இல்லை தண்ணி பட்டிருக்கும். நம்ம மூடாமல் வச்சுருந்தா கொஞ்சம் கலர் டிம் கலராக தெரியும். அதனால் இது வந்து நம்ம புதுசாக நம்ம கோலமாவு மாதிரியே இருக்குங்க. அதை எப்படி ரெடி பண்ணுறது பார்க்குறேன். நான் வந்து கோலமாவை கூட ஒரு கிலோ பச்சரிசி மாவை போட்டு இதை அரைச்சி கூட கலந்து வச்சுருக்கேங்க. இதை பார்த்தா தெரிஞ்சு பாருங்கள். இதை கலந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த கோல மாவு பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் கட்டியாக இருக்குது இல்லைங்களா? இதெல்லாம் வந்து நம்ம ஒரு டீ வடிகட்டி வேஸ்ட்டாக இருக்கிற பாத்திரத்தில் இது மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம இது ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்படி இப்போ ஜலிச்சா அந்த கட்டியெல்லாம் போயிடுது பாருங்கள். இது மாதிரி ஜலிச்சு ஜலிச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது அந்த கட்டியெல்லாம் வேஸ்ட் ஆகும். இப்போ இது வந்து வேணான்னு எடுத்து போட்டுடலாங்க. இது அதே போலயே நம்ம இருக்கிற எல்லா மாவுமே இது மாதிரி ஒன்று ஒன்றா ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ இதே இது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இதில் கொட்டிட்டு இந்த கட்டி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு வந்து நல்லா க்ளீனாக நம்ம கடையில் வாங்குற மாவு மாதிரியே வருது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி கட்டி இருக்குதுங்களா, இது எடுத்துடலாம். இதே வந்து ஒரு இது பாத்திரத்தில் நம்ம தனித்தனி எடுத்து வச்சுக்கலாங்க. அதே போல் தாங்க இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நம்ம இது மாதிரி ஜலிச்சு ஜலிச்சு ஒரு தனித்தனி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் எப்படி கலக்கிறதுன்னு பார்க்கலாம். ம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி ஜலிச்சாச்சுங்க. இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு டீ வடிகட்டி வச்சு தாங்க நான் ஜலிச்சிட்ருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு வந்த பிறகு இதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் லைட் கலராக தெரியும். உங்கள்கிட்ட இருந்தால் ஏற்கனவே இந்த மாதிரி அதே கலர் சேர்ந்ததுங்க. அது மாதிரி இருந்தால் இதை கொஞ்சமாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க மாவுங்க, கோல மாவும் இது வந்து அரிசி பச்சரிசி மாவும் இதையும் கூட சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாங்க. கையில் கலந்தாங்க, இல்லை ஒரு குச்சி வச்சு கூட கலந்துக்குங்க, கட்டி இல்லாமல். அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புதுசாக கோலமாவு கடையில் வாங்குற மாதிரி கட்டிட்டு பாருங்க. ஆனால் பழசு தாங்க இது. இது வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே போல் எல்லா மாவுங்க நம்ம ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதில் டஸ்டெல்லாம் கூட இருக்குங்க, நம்ம மூடாமல் எடுத்து வச்சுருப்போம். அதனால் இதெல்லாம் நம்ம கலர் மாறிச்சு வேஸ்ட்டாக போச்சுன்னு தூக்கி போடாமல் பழைய மாவை புது மாவு ஆக்கிட்டோம் பாருங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப டஸ்டெல்லாம் இருக்குது பாருங்கள், இதை எடுத்துடலாம். இப்போது உங்ககிட்ட இது கூட கலக்கிறதுக்கு வெறும் மாவு இருந்துச்சுன்னா நல்லா இந்த மாதிரி கலர் பவுடர் இருந்தால் கலந்துங்க. அது இல்லைன்னா நம்ம வந்து இந்த அரிசி மாவும் கோல மாவு இருக்கு இல்லைங்களா, அது கூட சேர்த்து நல்லா கலக்கலாங்க.
இப்போ எங்கிட்ட அந்த தனி மாவு இருக்குது, அதனால் இது கொஞ்சம் கூட கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாமே இதை மாதிரி கலந்துடலாங்க. கை வச்சு கட்டி எல்லாம் எல்லாமே கடிச்சிட்டு நம்ம எல்லாத்தையுமே வெயிலில் வச்சு நம்ம கோல மாவு ரெடி பண்ணிடலாம். எல்லாம் கல இது பார்த்திங்கன்னா பழைய மாவெல்லாம் ஜலிச்சு இது மாதிரி நம்ம புதுசாக்கியாச்சுங்க. இப்போ நம்ம பாருங்கள், கரெக்டாக நான் கோடு மாதிரி இழுத்து காட்டுறேன். நம்மளுக்கு வந்து புது மாவு மாரி இருக்கு பாருங்க, பார்த்தா தெரிஞ்சு பாருங்கள். நல்லா வெயிலில் காயிட்டுங்க. காஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு நல்லா தனித்தனியாக அப்படியே அச்சு அச்சு மாதிரி இருக்குங்க. கலர் பார்த்தாவே தெரிஞ்சு பாருங்கள். நம்ம வெயில் வச்சுட்டா போதுங்க. கொஞ்சம் நேரம் பொறுத்து அதை எடுத்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ கலர் கிடச்சிச்சு பாருங்கள். நம்மளுக்கு கடையில் வாங்காமல் எல்லாமே பழைய மாவு தாங்க இதெல்லாம். இவ்வளோதாங்க. இந்த மாவெல்லாம் நம்ம பழைய மாவு புதுசாக பண்ணிட்டோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துக்கு எப்போவுமே நீங்கள் கோல மாவு வாங்கினீங்கன்னா அதில் கண்டிப்பாக ஒரு கொஞ்சம் பச்சரிசி மாவு கலந்து போடுங்க. அப்போ தாங்க நம்ம அந்த கோலம் போடுறதுக்கான ஒரு தனித்தன்மை இருக்கும். அது வந்து ஈ எறும்பு அதெல்லாம் சாப்பிடுங்க. அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கோலம் போடும்போது கோல மாவை கூட கண்டிப்பாக பச்சரிசி மாவு கொஞ்சம் கலந்துக்குங்க.